ద్వారా వారం ప్రారం سلام بھائی اے جو ورا دے ایہہ کے مارے ہاں اللہ دے آقا ہاں दारले बाइक भइँदै छ कसल कसल भइरहेछ बाइक

ஆஹ் அந்த குடும்பத்துல பாதிக்கப்பட்டார்கள் அனைத்து மக்களுக்கும் நாங்க என்னைக்கும் நாங்க உறுதியா இருக்கிறோம் இது முதல் கருத்து இருக்கிறது வந்துட்டு பொதுவாக முஸ்லீம்னாலே பயங்கரவாதம் தீவிரவாதம் அப்படின்னு சொல்லிட்டுதான் இன்னைக்கு சித்தரிக்கப்படுகிறார்கள் சாமானிய மக்கள்கள் அந்த மாதிரி இடத்துல இருக்குது அந்த மாதிரி சித்தரிக்கப்படுகிற உலகம் முழுவதாக இது ஒரே ஒரு வசனம் குரான்ல இருந்து சொல்றேன் யார் ஒருவர் அநியாயமாக அப்பாவையை கொள்கின்றாரோ அவர் உலக மக்கள் அனைவருமே அனைவருமே போன்றவர் போன்றவர் ஆவார் மேலும் என்ன சொல்றானா யார் ஒருத்தர் ஒரு நபரை காப்பாற்றுறாரோ அவர் சமுதாயம் முழு சமுதாயத்தையும் காப்பாற்றியவர் போன்றவர் ஆவார் அப்படி குரானுக்கு தெளிவா சொல்லியிருக்கும் பட்சத்துல இஸ்லாத்துக்கும் தீவிரவாதம் பயங்கரவாதம் இதுக்கு துளிய அளவு கூட சம்மந்தம் கிடையாது இதுல யாராவது ஈடுபட்டா முஸ்லிம்கள் இந்திய முஸ்லிம்கள் குறிப்பாக நாங்க வந்து இதை எங்களுடைய ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதுக்கும் எங்களுடைய இரங்கலை தெரிவிக்கிறதுக்கு தான் இதை பார்த்துருக்கிறோம் மூணாவது விஷயம் வந்துட்டு இப்போ நாங்க வந்துட்டு சென்னை மக்கா மசித் அண்ணா சாலையில் உள்ள சென்னை மக்கா மஜித் சார்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம் மூணாவது ஒரு கருத்து எப்படின்னா எப்பவுமே முஸ்லிம்களுடைய தேசிய பற்ற வந்துட்டு ஒரு கேள்விக்குறியாவே வச்சு கொண்டு இருக்கிறாங்க அன்றும் இன்றும் என்றும் இந்தியா தேசத்துடைய இறையாண்மை ஒருமைப்பாடு மத சார்பின்மை இது எல்லாத்துமே நாங்க வந்து உறுதியா கடைபிடிப்போம் இது எங்க உயிரை கொடுத்து கூட நாங்க ஜெய் ஜெய்ஹிந்த்